ஒருத்தர் எடுத்த உடனே, அதாவது எந்த கட்சியிலும் ஏற்கனவே இல்லை, எந்த பொறுப்புலையும் இல்லை, மக்களுக்காக ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ ஒரு சிறைக்கு செல்ற அளவுக்கோ அல்லது தீவிரமான அரசியல்லையோ மக்களுக்கான வலுவான குரலாகவோ அல்லது எல்லா விஷயத்தையும் தெரிந்தவராகவோ துறை சார்ந்த திட்டங்கள் எதிர்கால திட்டங்கள் துறை சார்ந்து வச்சிருக்கவராகவோ அவர் இருந்திருந்தா நாம இதை பேச போறதில்லை. இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால அவரை முத அரசியலுக்கு பழக்கணும், அதற்கு பிறகு அவரை நம்பியுள்ள கூட்டத்தை அரசியலுக்கு பழக்கணும். நீங்க ஒரு கூட்டத்தை சரியான முறையில பெரிய கட்சிகளும் maanadu போடுறாங்க, பெரிய கட்சிகளும் எல்லா நிகழ்வுகளும் நிகழ்த்துறாங்க. ஆனா அவர்கள் நடத்துறப்ப இருக்கக்கூடிய அந்த டிசிப்ளைன் இருக்குல்ல, அந்த ஒழுக்கம். நான் என் கட்சி மேல பாசம் வச்சிருந்தாதான் அந்த ஒழுக்கம் வரும். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா அங்க ஏதோ பெரிய சேதாரம்லாம் ஏற்படுத்தாம வர்றதெல்லாம். இப்ப இந்த கூட்டத்துக்கு அந்த ஒழுக்கம் கூட தெரியல. நான் வரலன்னுலாம் சொல்ல விரும்பல, தெரியல. ஏன்னா அவங்க முழுவதுமாக ஒரு இந்த தேட்டரை கூட உடைச்சாங்கல்ல. சினிமாவோட ரசிகர் கூட்டம்ங்கிறது எப்படி இருக்குன்னா ஒரு மூர்க்கத்தனமான ஒரு கூட்டமா இருக்கு. இதனால வந்து தேர்தல்ல எதிரொலிக்குமா அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு வந்து நிறைய தாய்மார்கள்லாம் கூட வருத்தப்படுற அளவுக்கு இருக்காங்க. என் பிள்ளை அந்த கூட்டத்துக்கு போனா என்ன ஆவான்னு தெரியலையே, திருப்பி நல்லபடியா வீடு வந்து சேரணுமே அப்படிங்கிற அளவுக்கு வருத்தப்படுற அளவுக்கு இருக்காங்க. இப்ப அவர்களுடைய எதிர்ப்புகள்லாம் அதிகமாகும். நம்ம தமிழ்நாட்டுல நான் கலாச்சாரம் பண்பாடெல்லாம் விடுங்க, ஒரு அடிப்படையா ஒரு கணவரை விட இன்னொருத்தரை எனக்கு பிடிக்கும்னு சொல்லி ஒரு பொது தளத்துல சொல்றதுக்கு அளவுக்கு இருக்காங்கன்னா ஆர்வ கோளாறுன்னு சொல்றதை விட அது பைத்தியக்காரத்தனம்னு தான் சொல்லணும்.
ஆர்வக் கோளாறு. <laughs>
இதை வந்து ஆர்வ கோளாறுன்னு எப்படி சொல்ல முடியும்? மதி முழுமையாக கெட்டு குட்டிச்சோரா போய் அவங்கள்ட்ட எந்த அறிவு சார்ந்த சிந்தனையும் இல்லாதவங்களால மட்டும்தான் இப்படி பேச முடியும். எல்லாவற்றையும் பற்றி பெண்களும் பேசலாம்ல. பெண்கள் பேசினா மட்டும் ரொம்ப ஆபாசமா கருத்தெல்லாம் போடுவோம் அப்படின்னு சொன்னா அவர்கள் வந்து ஆண்களே கிடையாதுன்னு நான் சொல்ல விரும்புறேன். அது யாராக இருந்தாலும் சரி, யாரோட ரசிகரா இருக்கட்டும், யாரோட தொண்டரா இருக்கட்டும், கருத்தை கருத்தாலதான் வெல்லணும். அந்த கருத்தை வெல்றக்கூடிய ஆற்றல் இல்லாதவங்க எல்லாம் ஒரு ஆண்மகன் இல்லைங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்ப இந்த பெண்கள் ஒரு சமூகத்திற்கே வந்து ஒரு வெக்கக்கேடான பெண்களா தான் நான் பாக்குறேன். தயவு செய்து பெண்கள் முதல்ல சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு ஆணாதிக்க சமூகத்துல ஒரு பெண் அப்படிங்கிறவ என்ன தப்பு செய்யறா செய்யல எல்லாமே பெண்ணை தான் கை காட்டுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்னைக்கு சாதியை விட மதத்தை விட ஒரு பெண் அப்படிங்கிறவ ஒரு அசிங்கமானவளாகத்தான் இன்றளவும் பார்க்கப்படுகிறார். அப்படிலாம் இருக்கும்போது உங்களுக்காக உங்கள் குரலாக எல்லாம் ஒழிச்சுக்கிட்டு இருக்கோமே, எங்களையெல்லாம் பார்க்க உங்களுக்கு தோணல, எங்களோடலாம் வந்து கை கோர்த்து நிக்கணும்னு உங்களுக்கு எல்லாம் எண்ணம் வரல. ஆனா ஒரு சினிமாவுல ஒரு டைரக்டர் எழுதி கொடுத்து அந்த ஸ்கிரிப்ட்ல நடிச்சவங்க அவர்களுடைய உடல் நலத்தையும் அழகையும் பேணி பாதுகாக்கிறது மட்டும்தான் அவர்களோட மூலதனம். அந்த மூலதனத்தை அவங்க எவ்வளவு வேணாலும் கொடுத்து அவங்க தன்னை வந்து இப்படியே ஒரு ஹீரோ மாதிரியே வச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு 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 ப்ரொஃபஷன்ல இருக்காங்க. இதை தாண்டி நீங்க என்ன பாத்தீங்க அவர்கிட்ட?